Sakthibala Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா தீபிகா, வயது நாற்பது வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பி பிகாம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஓனாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மாதம் ஆனால் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க அப்பா அம்மா கூட தான் நம்ம பொண்ணு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூ தனக்கு வரக்கூடிய கணவர் ஒரு டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக, எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத மாப்பிள்ளையாக வேணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் தனியாக இருக்க முடியாது அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க எந்த ஒரு கெஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் படிச்சிருக்கிற மாப்பிள்ளையாக தான் வேணும், எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல மணமகன் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஆடு வந்து ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக நகைலாம் நிறைய வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு எண்பது பவுன் மேலே நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பாவும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக பின்ன பண்ணிகிட்ருக்கிறதால இவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய மருமகனுக்கும் ஓனாக பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கலாம், த வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொண்ணு மேரேஜ் பண்ணி கொடுத்துறதால இப்போ தனியாக தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா சந்திரா, வயது நாற்பத்தி மூணு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வேளாளர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிகாம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஜவுளி கடை வச்சுருக்கிறதான்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு இவருக்கு வந்து மா இவங்களுக்கு வந்து மாதம்னா ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இவங்களுக்கு வந்து திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக ச தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் இவர் க கணவர் கூட வாழ பிடிக்காத சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன் இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறதாகவும் இப்போ இவங்க தனிமையில் தான் விடவாக தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம கடையை பார்த்துக்கிட்டு ஜவுளி கடையை பார்த்துக்க முடியல அப்படின்றதுக்காக அவங்க படிக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம கூடவே இருந்துட்டாலும் வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் லைஃப் லாங் நம்ம கூடவே இருந்துட்டு நமக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா நல்ல வசதியோடு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பவுன் மேலே தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்திங்கன்னா இப்போ திருத்தணியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.